ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா, நல்ல சாஃப்டான நல்ல பஞ்சு மாதிரியான டேஸ்டான கேசரி எப்படி பண்ணலான்னு வாங்க பார்க்கலாம். இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைமாக நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாம் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு தேவையான பொருட்களை பார்த்தீங்க அப்படின்னா ரவை எடுத்துக்கோங்க. ரவை வந்து வறுத்த ரவையாக இருந்தாலும் பரவாயில்லை, வறுக்காத ரவையாக இருந்தாலும் பரவாயில்லை. நான் இன்றைக்கி வறுத்த ரவை தான் எடுத்திருக்கேன். இதுவே உங்களுக்கு வறுக்காத ரவையாக இருந்தாலும் பரவாயில்ல. ரவை வந்து எப்போவுமே பார்த்தீங்க அப்படின்னா நல்ல பொடி ரவையாக இருக்கணும். இந்த மாதிரி நல்லா வந்து பெரிய ரவையை எடுத்துடாதீங்க. பெரிய பெரிய ரவையாக இருந்தால் அதை எடுக்காதீங்க. பொடி ரவையாக நல்லா வந்து சாஃப்டாக அந்த மாதிரி பஞ்சு போல் அந்த மாதிரி இருக்கும், அந்த ரவையை எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து நம்மளுக்கு கேசரியுமே பார்த்தீங்க அப்படின்னா நல்லா சாஃப்டாக மிருதுவாக கிடைக்கிருக்கும். நான் வந்து ஒரு கப் ரவைக்கு 100 ஆயில் 100 நெய் சேர்த்துக்க போகிறேன். ஒரு கப் ரவைக்கு 3 கப் கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி சேர்க்கணும். அதுக்கு மேலே சேர்த்திங்க அப்படின்னா ரொம்ப கொல கொலன்னு ஆயிரும். கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கப்புக்கு 3 கப் தண்ணி சேர்க்கணும். அதை அந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் ஊற்றி சூடு பண்ணிக்கோங்க. 100 ஆயில் சேர்த்துக்கோங்க. வாசனை இல்லாத ஆயிலாக சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி சன்பியூர் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக பார்த்தீங்க அப்படின்னா 100 நெய்யில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. முதல்ல கொஞ்சமாக சேர்த்து அந்த கிறிஸ்மஸ் பழம், முந்திரி பழுப்பு எல்லாத்தையும் நல்லா வந்து இந்த நெய் அண்ட் ஆயில் இதோட நல்லா வந்து வறுத்துக்கோங்க. நல்லா வந்து பலூன் மாதிரி உப்பி வர்ற அளவுக்கு வறுத்துக்கோங்க. இதில் வந்து உங்களுக்கு பிடிச்ச பாதாம் பருப்பு சேர்த்துக்கலாம். நட்ஸ் வகைகள் எது பிடிக்குமோ அதெல்லாம் வந்து இந்த மாதிரி லைட்டாக வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் நல்லா பார்த்தீங்க அப்படின்னா நல்லா பலூன் மாதிரி உப்பிடுச்சு. இதை வந்து தனியாக வந்து ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கலாம். ஒரு கப் ரவை எடுத்திருக்கேன். அதை வந்து அந்த ஆயிலோட நல்லா வறுத்துருங்க. எப்போவுமே தீயை வந்து ஸ்லோவாகவே வச்சுக்கோங்க. சிம்மோட்லேயே வச்சுட்டே இந்த மாதிரி வந்து வறுபட்டுட்டீங்க வறுத்தீங்க அப்படின்னா தான் கீழே வந்து அடி பிடிக்காது. ஆல்ரெடி நான் வறுத்த ரவை தான் எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு வந்து உதிரி உதிரியாக கிடைக்கிறதுக்காக முதல்ல வந்து ஆயிலில் அப்படி இல்லைன்னா நீங்கள் நெய்யில் கூட வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஆயில் சேர்த்திங்க அப்படின்னா அவ்வளோவா பார்த்தீங்க அப்படின்னா வந்து நெஞ்சு கரிப்பு அந்த மாதிரி ஏற்படாது. நீங்கள் ஃபுல்லாகவே நெய்யே சேர்த்துட்டீங்க அப்படின்னா கொஞ்சமாக சாப்பிடும் போதே திகட்டல் ஏற்பட்டுரும். அதனால தான் நான் ஆயில் சேர்த்துருக்கேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பக்கம் நல்லா வந்து வெந்நி வந்து நல்லா சூடாயிருச்சு. அதை வந்து கொதிக்க கொதிக்க அப்படியே வந்து அதோட சேர்த்துருங்க. ரவையோட சேர்த்துருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கக்கூடாது, ஃபுல்லாகவே சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கட்டிப்படாமல் நல்லா கை எடுக்காமல் நல்லா வந்து கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ வந்து கெட்டி பிடிக்காத அளவுக்கு சிம்லேயே வச்சு நல்லா வந்து கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ இருக்கக்கூடிய மீதி நெய்யெல்லாம் அதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ வந்து ஒரு கப் ரவைக்கு வந்து 2 கப் சர்க்கரை சேர்த்துக்கணும். ஒரு கப் ரவை எடுத்தால் 2 கப் சர்க்கரை, 3 கப் தண்ணி. இதுதாங்க சரியான அளவு. ஒரு கப் ரவை, 2 கப் சீனி, 3 கப் தண்ணி. இந்த 3 இது வந்து கரெக்டான அளவுங்க. இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா சர்க்கரையை போட்ட உடனேயே வந்து நல்லா மெல்ட் ஆக ஆரம்பிக்கும். இந்த சமயத்தில் நீங்கள் வந்து இதுக்கு கலர் சேர்த்துக்கலாம். கலர் கேசரி வந்து நம்ம வந்து எல்லோ கலர் சேர்த்துக்கலாம், ரெட் கலர் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து ரெட் கலர் ஃபுட் கலர் தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து இந்த மாதிரி வந்து எந்த கலர் உங்களுக்கு ஃபேவரேட்டான கலரோ அதை வந்து சேர்த்துக்கோங்க.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த சமயத்தில் வந்து கொஞ்சமாக வந்து நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்தாதான் அந்த சர்க்கரையோட அளவு வந்து எடுத்து காட்டும். அதனால் ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க, நிறைய சேர்த்துடக்கூடாது. இந்த அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நாம் வந்து திரித்து வச்சுருக்கிற ஏலக்காவை இதில் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுருங்க. இப்போ ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா வறுத்து வச்சுருக்கிற திராட்சை, முந்திரி பருப்பு அதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சட்டிலே வந்து ஒட்டவே ஒட்டாது, இந்த அளவுக்கு இருக்கும். இதை வந்து ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து சர்வ் பண்ணிடலாங்க. இதுதாங்க கல்யாண வீட்டு கேசரி. இந்த அளவுக்கு நீங்கள் வந்து செஞ்சிட்டீங்க அப்படின்னா கேசரி ஆறுனதுக்கு அப்புறமும் கூட நல்லா வந்து சாஃப்டாக இருக்கும். நீங்கள் ஆறுனதுக்கு அப்புறமும் சாப்பிட்டா கூட நல்லா பஞ்சு மாதிரியான கேசரி ரெடிங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.